எழுத்தாளர், பத்திரிகையாளர், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர், ஒரு ஆகச்சிறந்த நண்பர் மடிப்பாக்கம் வெங்கட் அவர்களோட தான் பேசிகிட்டு இருக்கோம். துணுக்கு எழுத்தாளராக ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே வார இதழ்களுக்கு பேட்டிகள் எடுக்கக்கூடிய ஒரு ஜேர்னலிஸ்டாக, அதற்கு பிறகு அவருடைய கட்டம் அப்படியே போயிட்டே இருக்கு. இருந்தாலும் நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்கள் அவருக்கு இருக்கும்.
மாலழகர் வீதியிலே பவனி வரும் வேலையிலே மனமகிழ்ந்து மலரெடுத்து தொடுத்திடுவாய் என் சகியே.
சார், ஆக்சுவலாக பத்திரிகையில் வந்து சப் எடிட்டர் செய்யக்கூடிய வேலை, ஒரு ஆசிரியர் குழு செய்யக்கூடிய வேலை, ஒரு துணுக்கு எழுத்தாளர், ஒரு எழுத்தாளராக இருக்கக்கூடியவர் ஒரு பத்திரிகைக்கு தொடர்புடையவர் தானே தவிர விமர்சனம் எழுதப்பட்டார். நீங்கள் எப்படி தொடர்ச்சியாக ஒரு ஆறு மாதம் சாவியில் விமர்சனம் எழுதுனீங்க, திரை விமர்சனம்?
அது எனக்கு கிடைச்ச வாய்ப்பு, அதிர்ஷ்டம் தான் சொல்லணும்.
ஆ,
நான் கேட்கல, அவங்களாவே மற்ற படைப்பெல்லாம் பார்த்துட்டு நீங்களே எழுதுங்கன்னு சொன்னதால் எழுத ஆரம்பித்தேன், அவ்வளோதான். மற்றபடி விசேஷ காரணம்னு ஒன்றும் சொல்ல முடியாது.
அப்படியா? ஆஹா, கேட்டது கொடுப்பீங்க, ரைட்டு.
கேட்டதை கொடுக்க வேண்டியதுதான் நம்மளோட வேலை.
கேட்டது எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்கன்னா சரியா இருக்குமா என்ன? ஆ, எல்லாமே இப்போ கேட்டது அப்படியே கொடுத்துட்டா போதுமா என்ன?
எனக்கு அது திருப்தியாக இருந்தது, பண்ண ஆரம்பித்தேன், அவ்வளோதான்.
ஆ, அது சரி. ஆக்சுவலாக இப்போ அதுக்கு அடுத்த கட்டம், பொதுவாக எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, நம்ம கதையும் வரணும் பத்திரிகையில் அப்படின்ட்டு. ஒரு பத்திரிகையாளராக, ஒரு துடுக்கு எழுத்தாளராகலாம் கடந்து அவர் சாவி சார் சொன்ன மாதிரி ஐயா உங்களை வந்து வளர்த்துட்டு வர்றாரு கொஞ்சம் கொஞ்சமாக. அடுத்த கட்டத்துக்கு வரும்பொழுது நீங்கள் வந்து ஒரு எழுத்தாளராக, ஒரு கதாசிரியராக மாறுவதற்கான களத்தை யார் உருவாக்குறா? எந்த காலகட்டம் உங்களை உருவாக்குது?
அந்த பெருமையும் திரு சாவி சாருக்கு தான்.
அப்படியா?
கதைக்கு முன்னாடி நான் பேட்டி எடுத்த விவரத்துக்கு வரேன்.
ஆ, வாங்க, அங்கே வாங்க.
அந்த பீரியடில் காஞ்சி மகா பெரியவர் மறைஞ்ச சமயம்.
ஆ, சரிங்க.
அந்த பீரியடில் பத்திரிகையாளர் திரு ராணி மைந்தன் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், மிகச்சிறந்த பத்திரிகையாளர்.
ஆ, தெரியுங்க, மிகப்பெரிய பத்திரிகையாளர். ஆமாங்க.
அவர் வந்து என்ன பண்ணியிருந்தார், சினிமா பிரபலங்கிட்ட காஞ்சிபுரம் தொடர்பை பற்றி பேட்டி எடுத்து போட்டுட்டு இருந்தார்.
ம்,
ஒரு ஆறு ஏழு மாதம் ஆறு ஏழு வாரம் வந்துட்டு இருந்தது.
சரி சரி. ஆ, ஓகே
அப்போ அதை பார்த்து நான் ஷாக் ஆகி சாவி சார்கிட்ட வார வாரம் போவேன் இல்லையா, அப்போ நான் சொன்னேன், சார் காஞ்சி பெரியவர் பற்றி தொடர் வந்துட்டு இருக்குது, அதாவது சினிமா பிரபலங்கிட்ட ராணி மைந்தன் சார் பேட்டி எடுத்து போட்டுருக்கிறாரு, ஆனால் நான் ஒரு விஷயம் சொல்லலாமா அப்படின்னு கேட்டேன்.
ஓகே.
சொல்லுங்கள் அப்படின்னாரு. இந்த மாதிரி காஞ்சி பெரியவர்கிட்ட சங்கீத வித்வான்கிட்ட நிறைய தொடர்பு உண்டு, அவங்கக்கிட்ட பேட்டி எடுத்து போட்டால் நிறைய விஷயங்கள் கிடைக்கும் சார், மற்றவங்களுக்கு தெரியாத விஷயங்கள்லாம் நிறைய நமக்கு கிடைக்கிறதுக்கு படிக்கிற வாசல் கிடைக்குமே, அதை நம்ம போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னாரு.
சரி அப்போ நீங்கள் எடுத்து போடுங்க அப்படின்னாரு. சார் நான் வந்து ஒரு ஐடியா தான் கொடுத்தேன், உடனே நீங்கள் பாலை எங்கிட்ட திருப்பி விட்டா என்ன அர்த்தம் அப்படின்னாரு.
ம். <laughs> ஆ.
என்ன சொன்னீங்க திருப்பி சொல்லுங்க அப்படின்னாரு. அதான் ஒரு ஐடியா கொடுத்தேன், யோசனை தான், உடனே நீங்களே பண்ணுங்க, பாலை எங்கிட்ட திருப்பி விட்டா என்ன சார் அர்த்தம்? பால் உங்ககிட்ட கொடுத்தாச்சு, நீங்கள் தான் அதை பண்ணுறீங்க.
ஆ.
சரி யாரெல்லாம் பேட்டி எடுப்பீங்க, எனக்கு ஒரு அஞ்சாறு லிஸ்ட்டை கொடுங்க அப்படின்னாரு.
ஆ.
சார் இப்போ தான் நான் டிஸ்கஸே ஆரம்பிச்சிருக்கோம், நான் ஒரு யோசனை சொன்னேன், அடுத்தவங்க விட்டு பண்ண சொல்லுவீங்க அப்படின்னு பார்த்தா என்கிட்டே சொல்கிறீங்களே, நீங்கள் பண்ணுறீங்க, முதல்ல யாரெல்லாம் எடுப்பீங்க ஒரு லிஸ்ட்டு எனக்கு கொடுங்க, நான் அதை பார்த்து அதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னாரு.
ஆ. ஆ. ம்.
செம்மங்குடி சீனிவாசர் சார் எடுக்க முடியும், டிஹெச் விநாயகராமன், பாலகிருஷ்ண, ஆமாம் பாலகிருஷ்ண சாஸ்திரிகள், இவங்களாம் நிஜமாக எடுக்க முடியுமா அப்படின்னாரு.
ம். ம். கெட்ட வித்வான். ஆ. ஆ. ஆ.
எடுக்க முடியும் சார், ஏன்னா அது வரைக்கும் என்னோடய ஃபேமிலி பற்றி அவருக்கு தெரியாது.
ஓ! அதனால தெரியாம இருந்ததுனால நீங்க டக்குன்னு யாரு ரொம்ப நெருக்கமா இருந்தவங்கள சொல்லிட்டீங்க.
ஆமாம் ஆமாம் அப்பா அவர் கேட்டார் எடுக்க முடியுமான்னு கேட்ட உடனே, எங்கள் அப்பா வந்து பேர் வந்து நீடாமங்கலம் வி சுப்பிரமணியம், ஒரு சங்கீத வித்வான்.
ஆ. ஆ.
சொல்லவே இல்லையா இது வரைக்கும்? சந்தர்ப்பம் சந்தர்ப்பம் வரல சார், வந்து சொல்ல, இப்போ நீங்கள் கேட்டீங்க அதனால் சொல்கிறேன்.
ஆ, ஆ, ஆ.
அதனால் மியூசிக் வித்வான்களோட அப்பாவுக்கு தொடர்பு இருக்கிறதால நான் இப்போ சொன்ன லிஸ்ட்லாம் பேட்டி எடுக்க முடியும் நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ஓகே.
நீங்கள் அலோவ் பண்ணாக்கா நான் பேட்டி எடுத்துடுறேன். சரி ஃபஸ்ட்டு யாரை எடுப்பீங்க? ஒரு பெரியவர் சங்கீத பிதாமகன் சொல்லுவாங்க, செம்மூர்லேருந்து ஆரம்பிப்போமே, எப்போ எனக்கு கொடுப்பீங்க?
ஆ.
அதுக்கு முன்னாடி ஒரு கண்டிஷன், ஒரு ஒரு பேட்டியாக எடுத்து கொடுத்தீங்கன்னாக்கா நான் ஒத்துக்க மாட்டேன். எனக்கு எப்பவுமே பஃபர் ஸ்டாக்குன்னு சொல்லுவாங்க, ரெண்டு வார பேட்டி என்கிட்ட இருக்கணும். இந்த வாரம் செம்மங்குடி எடுக்கிறீங்களா, அடுத்த வாரம் பேட்டி எடுத்து என்கிட்ட கொடுங்க, அப்போ தான் நான் பப்ளிஷ் பண்ணுவேன் அப்படின்னாரு. எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் சரி, ஒரு வாய்ப்பு ஒரு பெரிய சாவி பத்திரிகையிலேருந்து நமக்கு வருது, அதை நம்ம ஏன் மிஸ் பண்ணணும், எவ்வளவோ பார்த்துட்டோம், இதே பார்த்துப்போம் அப்படின்ட்டு சரி சார் சரி சார் நான் கொடுக்குறேன் அப்படின்னு.
ஆ இதையே பார்த்துடலாம் போ அப்படிங்கிற மாரி. ஆ. ரைட். ஆ.
என்னைக்குன்னாரு. நீங்கள் தான் சொல்லுவீங்களே காலைல வெந்நீர் கொட்டின மாதிரி இப்போ அப்படின்னு, இந்த வாரத்துக்குள்ளே ரெண்டு பேட்டி எடுத்து உங்களுக்கு தரேன் அப்படின்னாரு. குட் அப்படின்ட்டாரு. உடனே வீட்டுக்கு வந்துட்டு அன்றைக்கி டேட் ஷீட்டை முடிச்சுட்டு சாயந்தரம் நாலு மணிக்கு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அப்பாட்ட சொன்னேன். அப்பா வந்து வழக்கம் போல வீட்டில் கிளாஸ் எடுத்திருந்தார். கிளாஸில் முடிச்சதுக்கு அவங்க போனதுக்கப்புறம் சாப்பிடும்போது சொன்னேன், செம்மங்குடி சீனிவாசர் சார் கூட ஒரு பேட்டிக்கு நீ ஏற்பாடு பண்ணணும்ப்பா அப்படின்னு. என்ன திடீர்னு பேட்டி அப்படிங்கிற, முன்னாடி அவர்கிட்ட கேட்க வேண்டாமா? ரெண்டாவது நீ எழுதி கொடுக்குறதெல்லாம் அவங்க போட்டுவாங்க உங்களுக்கு தெரியுமா? இந்த ஆஃபர் நான் கேட்கல, அவங்களா கொடுத்துருக்கிறது. பேட்டி சிறப்பாக இருந்தால் கண்டிப்பாக வரும், அதனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் நல்லா தான் எடுப்பேன், நீ பேட்டி இன்ட்ரி மட்டும் வாங்கி கொடு அப்படின்னு. ஃபோனில் கேட்டால் நல்லா இருக்காது, வா நேராக போகலான்னு சொல்லிட்டு ஒரு நாலு நாள் டைம் கொடுத்துட்டு ஒரு நான் ஸ்கூட்டரில் அப்பா லைட்ஸ் ரோட்டில் செம்மங்குடி சார் வீடு இருந்தது, அங்கே போய் சொன்னேன். அந்த பீரியடில் என்னோடய நேரம் அவருக்கு அப்போ உடம்பு சரியில்லை. அப்பா வந்து சுப்னின்னு தான் கூப்பிடுவார். சுப்னி தப்பாக நினச்சிக்காத, பையன் வர கூட்டின்னு வந்திருக்க, இப்போ என்னால் கொஞ்சம் பேச முடியாது, உடம்பு சரியில்லாத சூழ்நிலை, இன்னொரு நாள் பையனை ஃபோன் பண்ணிட்டு வர சொல்லு, நான் கண்டிப்பாக அவனுக்கு பேட்டி கொடுக்குறேன் அப்படின்னாரு. ஏன்னா செம்மங்குடியோட அப்பாவுக்கு வந்து ரொம்ப நீண்ட கால வருஷ தொடர்பு, பேட்டி கொடுக்க ஒத்துனதே பெரிய விஷயம். நம்ம கேட்ட நேரத்துக்கு பன்னெண்டு சின்ன வருத்தம் இருந்தாலும் அதை அவாய்ட் பண்ணாமல் இன்னொரு நாள் தரேன்னு சொல்கிறார் இல்லையா, அந்த சந்தோஷ சந்தோஷத்தோடய வீட்டுக்கு போயிட்டோம். அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டு அவர் சொன்ன நாளுக்கே போய் பேட்டி எடுத்தோம். பேட்டி என்னை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக அமைஞ்சுது. கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை பக்கத்துக்கு எழுதி சாவி சார்கிட்ட கொடுக்கறதுக்கு முன்னாடி அவர் ரெண்டு பேட்டியாக கேட்டார் இல்லையா, அடுத்த பேட்டியாக விநாயகரம் சாரையும் வீட்டுக்கு போய் ட்ரிப்ளிகனில் இருந்தார் அவர். அந்த பைக்ராஃப்ட் ஸ்டார் தேட்டர் இது இருக்கார், அந்த இடத்துல விட்டு அவர்கிட்ட விஷயம் சொன்னேன்.
ம் ம்
சூப்பர், இது வரைக்கும் வேறு யாரெல்லாம் பேட்டி எடுத்துறீங்க அப்படின்னாரு. உங்களுக்கு முன்னாடி செம்மங்குடி சாரை பேட்டி எடுத்திருக்கேன், அது வந்ததுக்கப்புறம் அநேகமாக உங்களுக்கு வரும் சார் அப்படின்னாரு.
ம்
ஓ, பெரிய விஷயம் அது, சரி நானும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஆமாம் அவருக்கும் அவரும் பேட்டி கொடுத்தாரு.
சங்கீத பிதாமகனாச்சே, அதுக்காக கட்டம் பேசுவானே. ஆ சரி
அது ஒரு மூணு பக்கத்துக்கு எழுதி ரெண்டு பேட்டியும் ஒன்றா எடுத்து கவரில் போய் கொண்டு கொடுத்து போய் நேராக கொடுத்தேன் நான் அவர்கிட்ட.
சரி.
அவர் பிரித்து பார்த்து ரெண்டு பேட்டி வந்துச்சா, சூப்பர், ஓகே, நான் படித்து பார்த்து அப்புறம் இது பண்ணுறேன். படித்து பார்ப்பீங்களா? அப்போ இப்போ படிக்க மாட்டீங்களா? படிக்கலையா? நீங்கள் மூணு ஷிஃப்ட்டு கிளம்பியாச்சு இல்லை உங்களுக்கு, உங்களுக்கு வேலைக்கு போங்க, வேலை முக்கியம் இல்லையா உங்களுக்கு, நீங்கள் கிளம்புங்கன்ட்டார்.
ம் இப்போ அவங்களுடைய ஃபோட்டோஸ் வேணும் இல்லையா?
சரின்னு வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டோம்.
அன்றைக்கி வந்து ஃபோட்டோகிராஃபர் கூட வர மாட்டாங்க, ஒரு ஃப்ரீலான்ஸ் ரிப்போர்ட்டர் நீங்கள்.
ஆமாம்,
ஸோ எப்படி இதை இந்த சேலஞ்ச் எப்படி எதிர்கொண்டீங்க?
ஆரம்ப காலத்தில் என்ன பண்ணால் அவங்கக்கிட்டே ஃபோட்டோ எடுப்பேன்.
ஆ கேட்டு வாங்கிக்குவீங்க.
செம்மடி சார்ட்டு அவங்கக்கிட்டே ஃபோட்டோ கேட்டேன், விநாயகராம் சார்ட்டு அவர்கிட்ட தான் ஃபோட்டோ கேட்டேன்.
ம் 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 ஓகே ஓகே ஆமாம், எஸ் எஸ் ஆமாம்.
ஏன்னா இப்போ இருக்க மாதிரி கூகுள் வசதிகள்லாம் அப்போ கிடையாது. கூகுள்னாக்கா இப்போ ஈஸியாக நம்ம தட்டி யார் ஃபோட்டோன்னு எடுத்துடலாம். அதில் நான் பேட்டி எடுக்க போகும்போது அவங்கக்கிட்டே சொல்லிவிடுவேன். அந்த மாதிரி அவங்கக்கிட்டே ஃபோட்டோ எடுத்து அதே தான் பேட்டி எடுத்துக்கிட்டேன். ஒரு பீரியடில் கல்கிக்கு நான் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்க என்ன பண்ணாங்க, ஃபோட்டோகிராஃபர் அவங்க அனுப்பிச்சாங்க.
ம்
மிஸ்டர் யோகா சார் என்னோடய பேட்டிக்கு நிறைய எடுத்திருக்காரு.
நிறைய எடுத்திருக்கார்.
அன்புள்ள சிநேகிதி டிவி சீரியலில் வந்துட்டு இருந்த நேரம் அப்போ கல்கியில் வந்து எனக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தாங்க.
ஆமாம்.
அந்த மணிரத்னமோட கம்பெனி அது, ஆனால் அவர் டைரக்ட் பண்ணல, வி பிரியான்றவங்க தான் டைரக்ட் பண்ணுறாங்க.
ஆ
அந்த அன்புள்ள சிநேகிதி இப்போ நல்ல ட்ரெண்டிங்காக இருக்குது, நீங்கள் அது சம்மந்தப்பட்டவங்களை பேட்டி எடுத்து கொடுங்க, நம்ம கல்கியில் போட்டுடலாம் அப்படின்னாங்க. எனக்கு அவங்களாம் கான்டாக்ட் கிடையாது, எப்படி நான் பண்ணுறேன் அப்படின்னாங்க. அப்போ வந்து கல்கி சீதா ரவி மேடம் அவங்க தான் இருந்தாங்க.
அப்போ எடிட்டர் யாராவா இருந்தாங்க? சீதாராவி மேடம். ஆ சரி சரி சரி.
அவங்க அசிஸ்டன்ட் வந்து அனுராதா சேகர், அவங்க மூலியமாக தான் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சி.
ஆமாம் ஆமாம், கோகுலம் கதிரிலேருந்து வந்தவங்க. ஆ ம்
ஆமாம், அவங்க தான் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. அப்போ சொன்னாங்க, ஃபோட்டோ பற்றிலாம் ஃபோட்டோ எப்படின்னா ஃபோட்டோ நீங்கள் பற்றி கவலைப்படாதீங்க, நீங்கள் இன்டர்வியூக்கு போக ரெடி பண்ணும்போது எனக்கு ஒரு தகவல் சொல்லுங்கள், நான் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னாங்க. அதேமாதிரி ஏவிஎம் ஸ்டுடியோவில் சொர்ணமால்யா அவங்க தான் அந்த ஷூட் அப்போ ஓடி நம்பர் இருந்தது. அதுக்கு முன்னாடி வி பிரியா மேடத்தை பார்க்கணும்னு சொன்னதால் ஆழ்வார்பேட்டையில் அவங்க கம்பெனி நம்பர்லாம் அவங்களே கொடுத்து விட்டாங்க.
ம் ம்
ஃபோன் பண்ணி கேட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வி பிரியா மேடத்தை பேட்டி கேட்டேன். இந்த மாதிரி டிவி சீரியல் ஃபஸ்ட்டு நீங்கள் லேடி பண்ணுறீங்க போட்டுக்கு, நான் சீரிஸ் பார்த்துன்னு தான் இருக்கிறேன், இதை பற்றி கல்கியில் கவர் பண்ணலான் இருக்கோம், நீங்கள் அதை அனுபவ பற்றி சொல்ல முடியுமா அப்படின்ட்டு.
ம் ம் ம்
அவங்க எனக்காக நேரம் ஒதுக்கி அரை மணி நேரத்துக்கு ஒதுக்கி கொடுத்தாங்க. இதுக்கப்புறம் உங்கள் ஷூட்டிங் பார்க்க தான் போக போகிறேன், நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்ல முடியுமா அப்படின்னாங்க. நான் இருக்க மாட்டேன் இந்த ஷெட்யூலில், ஆனால் நான் ஃபோன் பண்ணி சொல்லுவேன் சார், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தான் ஏவிஎம் ஸ்டுடியோக்கு போனேன். முன்னாடியே தகவல் சொன்ன மாதிரி அங்கே யோகா சாரோட அசிஸ்டன்ட் அங்கே குமார்னு பேர், பேர் கரெக்டாக ஞாபகம் இல்லை, அவர் தான் ஃபோட்டோ எடுத்தார்.
ம் ம்
இவங்க அந்த அன்முல சேகர் நடித்த சொர்ணமால்யா அவங்ககிட்ட அந்த அந்த சீரியல் நடித்த கேரக்டரை பற்றி சொல்ல சொன்னேன் நான்.
ம்
சீரியல் நானும் பார்த்துருந்ததால டே ஷிஃப்ட் நைட் ஷிஃப்ட் மாறி மாறி டே ஷிஃப்ட் இருக்கும்போது மட்டும் சீரியல் பார்க்க முடியலையா, அந்த கதை உங்கள் கேரக்டர் நல்லா இருக்குன்னு சும்மா அவங்களுக்கு ஒரு ஐஸ்லாம் வச்சு அவங்கள பேட்டி எடுக்க சொல்லி பேட்டி கொடுக்க சொல்லி தகவல்லாம் வாங்கிட்டேன். அதையும் எழுதி கொடுத்து நான் கல்கியில் கொடுத்தேன். அவங்க அதை கவரில் அட்டைப்படத்தாக போட்டு உள்ள ஸ்டோரியாக போட்டாங்க.
ஓ
அதில் மடிப்பாக்கம் வெங்கட்னு என் பேரோடையே வந்தது.
ம்
இந்த மாதிரி கல்கிலையும் நிறைய வாய்ப்பு வந்தது. இது நடுவில் சாவி பற்றி சொன்னோம் இல்லையா, சாவி அந்த மாதிரி சொன்னோன்னா அந்த கட்டுரை ரெண்டுமே சா அட்டையிலே அவர் போட ஆரம்பிச்சார்.
ம்
அடுத்த வாரம் காஞ்சி மகாபெரியவர் தொடர்பு போட்டு செம்மங்குடி அப்படின்னு போட்டு செம்மங்குடி படத்தை போட்டு வந்தது. இந்த இடத்துல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னன்னாக்கா, இந்த அப்போ அடுத்த வாரம் சாவி இஷ்யூவில் செம்மங்குடி போட்டு இந்த வாரம் சாவி வருது இல்லையா, அந்த பீரியடில் நான், சாவி சாரு, உங்கள் ரசிகன் ரவி பிரகாஷ், ராணி மைந்தன் சார், இவங்கெல்லாம் சதாப்தி ட்ரெயினில் உட்காந்துருக்கோம் பெங்களூர் போகிறதுக்காக.
ம் எல்லா சுவாரஸ்யமான சம்பவங்களும் ஒட்டுமொத்தமாக ஒரு பேட்டிக்குள் அடக்க முடியாதா இருந்தாலும், ஏன்னா சாவி என்கிற ஒரு மிகப்பெரிய ஆளுமை எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான எழுத்தாளர்கள் பட்டுக்கோட்டை பிரபாகர் ஆகட்டும், ஈவன் நம்மளுடைய ராஜேஷ்குமார் அவர்களாகட்டும், இந்த பக்கத்தில் பேனாக்கள் பேரவையில் இருக்கக்கூடிய என் சி மோகன்தாஸ் ஆகட்டும், இப்படி சில முக்கியமான எழுத்தாளர்கள் எல்லாரையுமே நீ இதை எழுது அதை எழுதுன்னு சொல்லிட்டு அவங்கள கட்டாயப்படுத்தி அவங்கள அந்த கட்டத்தை கொண்டு வர செய்யக்கூடிய ஒரு வேலையை ஒரு எழுத்து பீஷ்மராக ஒரு பிதாமகராக செஞ்சிட்டு இருந்தவர் தான் சாவி அவர்கள். சா விஸ்வநாதன் அப்படிங்கிற அந்த பெயர் வந்து ஒரு பக்கம் தெரிஞ்சாலும் சாவி என்கிற ஒரு அடையாளம் வந்து ஒரு ஆளுமை நிறைந்தது. அது எல்லாருக்குமே பெருமை தான். ஏன்னா ஈவன் எனக்கே கூட பார்த்தீங்கன்னா சாவியில் கல்லூரி சிறப்பிதழ்கள் வரும்பொழுது என்னுடைய இரண்டு பக்க கவிதைகள்லாம் வந்திருக்கு, ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுத்து போட்டிருக்காங்க. அதெல்லாம் வந்து அவர் நேரில் சந்திக்க முடியலையே தவிர நம்மளுக்கும் அந்த சாவியோட தொடர்பு இருக்க தான் செய்யுது. இந்த இடத்துல தான் வெங்கட் மாதிரியான நண்பர்களை பேசும்பொழுது அந்த சுவாரஸ்ய அனுபவத்துக்கு பின்னணியில் மறக்க முடியாத சம்பவங்கள் இருக்கலாம். எப்போ பாரு எழுத்து எழுத்துன்ற தாண்டி இன்னொன்று ஒளிஞ்சிட்டு இருக்கும்ல, அதை பற்றி பேசுவோம். சொல்லுங்கள் சார், சாவி சாரை நிறைய சந்திக்கிறீங்க எல்லா இடங்கள்லையுமே, ஏதோ ஒரு அடிப்படையில் உங்களை திரை விமர்சனம் எழுத வைக்கிற அளவுக்கு கொண்டு போயிட்டார். அவருக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய மறக்க முடியாத சம்பவம் ஏதாவது தான் சொல்லுங்களேன். ம்
சம்பவம்னா ஒரு வருத்தமான சம்பவம் கூட உண்டு. என்னென்னா அந்த பீரியடில் அல்ல வருத்தம்னாக்கா டைரக்ட் வருத்தம் கிடையாது.
எடுத்தோட சந்தோஷத்தை சொல்லுங்க, அப்புறம் எடுத்தோட வருத்தது போவோம். ஆ சரி.
இப்போ இருக்கிற மொபைல் மாதிரி அப்போ ஃபோட்டோ எடுக்கிற வசதி கிடையாது.
ஓ, அந்த வருத்தமா?
அவர் கூட ஒரு ஃபோட்டோ கூட எடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கல.
அடா பாவிகளா, நான் நினைச்சேன் ஏதோ ரெண்டு பேருக்குள்ள அடிதடிகள் நடந்துச்சு போல இது, அந்த சம்பவத்தை சொல்ல போறாரு நினைச்சா.
அது என்னை பொறுத்த வரைக்கும் வருத்தமான சமாச்சாரம் தானே.
ஆ ஆ சரி.
கடவுள் புண்ணியத்தில் அந்த மாதிரி சந்தர்ப்பம் எனக்கு ஒன்றும் அமையல.
ஆ
ரொம்ப கைண்டாக மரியாதையாக பேசக்கூடியவர் தான் அவர்.
ஓகே ஓகே.
தன்னை விட வயசு சின்னவங்களா இருந்தால் கூட வாங்க போங்கன்னு தான் சொல்லுவார்.
ம் ம்
ஒரு தடவை கூட முகம் சுழிச்சு என்கிட்ட பேசுனதே கிடையாது.
சரிங்க சரிங்க.
ஏன்னா அந்த பீரியடில் நான் ஒரு கம்பெனிலையும் கௌரவமான வேலையை பார்த்ததால அவரே ஒரு தடவை கேட்டார், ஸ்கூட்டரில் வரதை பார்த்துட்டு ரவிபிரகாஷ் கிட்ட, ஸ்கூட்டர் போட்டு நான் மடிப்பாத்துலேருந்து இவர் வர்றாரு, நம்ம அவ்வளோ கொடுக்குறோமா அப்படின்னு.
ம்
அப்போ ரவிபிரகாஷ் சொல்லியிருக்காரு, அவர் ஒரு கம்பெனியில் பொறுப்பாக வேலை செய்கிறார் சார், இது வந்து ஒரு ஃப்ரீலான்ஸாக ஒரு ஹாபியாக தான் பண்ணுறாரு, அதனால் எனக்கு ஒரு பேக்ரவுண்ட் சப்போர்ட் இருந்ததால் என்னால் ஈஸியாக பண்ணிக்க முடியுது.
ம் சரி, அந்த வருத்தத்தை வந்து புகைப்படத்தில் விட்டுடலாம்.
ஆமாம், சம்பவம் நிஜமாகவே சுவாரஸ்யமான சம்பவம் தான்.
ஆனால் சம்பவத்தை இப்போ பேசுவோமே, சொல்லுங்க. ஆ ஆ சரி.
நான் அந்த செம்மங்கடி காஞ்சி பரமா பரமாச்சாரியா பேட்டி பற்றி சொன்னேன் இல்லையா, எந்த இஷ்யூ அடுத்த வாரத்துலேருந்து வருது, இந்த வாரம் அறிவிப்பாக போட்டாரோ அட்டையில் போட்டாரோ அந்த இதை நான் வாங்குற சந்தர்ப்பம் வந்து சென்ட்ரல் ஸ்டேஷனாக நடந்தது.
ஆமாம் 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 ஆமாம். ம் சரிங்க. ஆ சரிங்க.
சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு ஏன்னாக்கா அதுக்கு ஒரு நாள் முன்னாடி தான் அவர் எங்களெல்லாம் கூப்பிட்டு இருந்தார். ஒரு மூணு நாள் எடிட்டோரியல் மீட்டிங் பெங்களூரில் பண்ண போகிறோம், எங்கே நீங்களும் வாங்க அப்படின்னு.
பெங்களூருக்கு.
மூணு நாளா சார் லீவ் போடணுமே?
ஆ
ஆமாம் லீவ் போட்டு தான் வர சொல்கிறேன், அங்கே வாங்க.
அது இங்கே எங்கேயாவது இங்கேனாக்கா நீங்கள் ஃபோன் வரும், லீவ் கிடையாதுன்னு சொல்லிட்டு அப்பப்போ போய்டுற மாதிரி இருக்கும். மூணு நாள் சும்மா ஜாலியாக எல்லாத்தையும் மறந்துட்டாங்க வாங்கன்னு சொல்லி அவரே ரிசர்வ் பண்ணி அந்த பில் தான் சதாப்தி எக்ஸ்பிரஸ் இன்ட்ரடியூஸ் பண்ண டைம்.
ஆ சரி.
அதனால் எங்களை ராணி மைந்தன் சாரை, ரவிபிரகாஷ் சாரை, அந்த பேரில் துணுக்கு இருந்தா ஞா ஞானமுத்துன்னு ஒருத்தர், அவரையும் கூப்பிட்டு எங்கள் எல்லாரையும் சதாப்தி ட்ரெயினில் கூப்பிடுறாரு.
ம். ம். ஆ சரிங்க. ஆ. சரி.
சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு அப்போல்லாம் ஆறு மணிக்கு அந்த ட்ரெயின் ஆரம்பம் நினைக்கிறேன்.
ஓகே.
ஆறு அஞ்சு ஐம்பதுக்கு நான் பிளாட் ட்ரெயினை விட்டு இறங்கி புக் ஸ்டாலில் இருந்த சாவி பத்திரிகை வாங்கிட்டு எங்கள் கூட இருந்த அந்த கோச்சில் போய் உட்காடுறேன்.
ம். ம்.
அப்போது என் கையில் சாவியை பார்த்துட்டு சாவி சார் கேட்குறாரு, உனக்கு வேறு நல்ல பத்திரிகையே கிடைக்கலையாயா அப்படின்னு.
ஆ.
பாருங்கள் ஆச்சரியம், அவர் ஒரு பத்திரிகை ஆசிரியர், அவர் நடத்துகிற பத்திரிகை சாவியை நான் வாங்குறேன்.
அவர் பத்திரிக்கை வேற, அவர் நடத்துற பத்திரிக்கை. ஆ, ஆ.
வாங்குறதுக்கு காரணம் அந்த அட்டையில் அடுத்த வாரம் நான் எடுத்த பேட்டி பற்றின அறிவிப்பு வருது, பின்னாடி எனக்கு வீட்டுக்கு புக்கு வரும், வீட்டிலேயே வாங்கியிருப்பாங்க.
ஆ சரி. ம். சரி, சரி.
இருந்தாலும் போகிற இதில் கள்ளப்பட்டால் நல்லா இருக்கும் வாங்கணுமே படிக்கணுன்ற ஆர்வத்தில் அதை நான் வாங்குறத பார்த்துட்டு அவர் ஒரு கிண்டலுக்கு சொல்ல முடியாது, ஒரு நகைச்சுவையாக தான் சொல்கிறாரு, வேறு நல்ல பத்திரிகை ஒன்று கிடைக்கலையாப்பா, இதை போய் வாங்குறியா அப்படிங்கிற தொழில் அவர் சொன்னார்.
ஆ. ஆ சரி. ம்.
அப்போ ரவி பிரகாஷ் தான் சிரிச்சாங்க. அது அவர் கூட ட்ரெயினில் ட்ராவல் மூணு நாள் போகும்போதும் வரும்போதும் எங்கள் கூடயே தான் அவரும் பயணித்தார்.
ம். ம். ம்ஹ்ம்.
எங்களுக்கு இருந்த அதே ஏசி கோச்சில் தான் அவரும் இருந்தார். தனி ஸ்பெஷல் இதெல்லாம் போகாமல் எங்களுடைய ட்ராவல் பண்ணார்.
ஆக்சுவலாக சாவி சாருடைய வாஷிங்டனில் திருமணம் வந்து நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா தெரியும். ஒரு சீரியஸான ரைட்டிங் இல்லாமல் ரொம்ப ஹிலாரியஸான ரைட்டிங் அது. ஒரு நகைச்சுவையான ஒரு எழுத்து நடை இருக்கும். ஆனால் அவர் ரொம்ப சீரியஸாக இருந்திருக்கார் அப்படிங்கிறது பழகினவங்க பல பேருக்கு தெரியும். எப்பயுமே அவசியமாக இருக்கார், எப்பயுமே ஜோலியாக இருக்காருன்றதை தாண்டி ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் சாவி சார் இல்லையா? ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் ஒரு பக்கம் உங்களுக்கு இல்லை.
அந்த அனுபவம் கேள்விப்பட்டிருக்கேன், எனக்கு அந்த மாதிரி சந்தர்ப்பம் அமையலை. அது ஆண்டவனோட அருள்.
ஆனால் ரைட்டு, இப்போ அவரோட பழகினதுனால தான் இவ்வளோ ஜோலியாக ஜோவியெல்லாம் எழுதலாம் முடிஞ்சது அவங்களால.
ஆ ஆமாம்,
ஆ சரி, இப்போ எனக்கு என்னென்னா சாவி சார்கிட்ட இது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் பழகிருப்பீங்களே, இந்த மாதிரி எத்தனை என்னென்ன மாதிரியான எழுத்தாளர்களோட என்ன மாதிரியான பத்திரிகையாளர்களோட நீங்கள் பழகிருக்கீங்க?
சாவி சார் ஒன்று, தினமணி நாப்பா,
ஆ ஆ ஆமாம், நாப்பா வந்து அந்த பீரியடில் தீபம் நடத்திட்டு இருந்தாரா? நீங்கள் ப பழக ஆரம்பிக்கிறப்ப தினமணி கதிரில் இருக்க தீபம் தெரியல.
தினமணி கதிர். நான் தீபம் பற்றி எனக்கு தெரியல, தினமணி கதிர்.
ஆ சரி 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 சரி
மற்றபடி வேறு பெருசாக பத்திரிகை ஆஃபீஸ்லாம் மீட் பண்ணுவோம் தவிர பெருசாக கூட உட்காந்து ஒர்க் பண்ணுற அளவுக்கு நான் யாரும் இது பண்ணலை.
சரி. அவர் கூட நெருங்கி பழகிட்டு இருக்கப்ப அவர் இருக்கும் பொழுது குறிஞ்சி மலர் வந்து வரல. நம்மளுடைய இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து கதாநாயகனாக சன் தொலைக்காட்சியில் வந்தது தெரியும் எல்லாருக்குமே, பார்த்துருப்பீங்க அந்த சீரியல்.
ஆமாம்,
நாப்பா அவர்களுடைய நாவல் தான் அது ஆக்சுவலாக.
உங்களை மாதிரியே அந்த டிவி சீரியலில் டிவி சீரியலில் பார்த்தான்னு தெரிஞ்சே தவிர அதை பற்றி ஒரு பெரிய ஃபீட்பேக் ஃபுல்லாக கொடுக்குற அளவுக்கு எனக்கு தகவல் இல்லை.
ஆனால் தெரியாது. ஆனால் குறிஞ்சி மலர் வந்து நீங்கள் ஆக்சுவலாக வாசிச்சிருப்பீங்க அந்த பீரியடு நாப்பா அவர்களுடைய எழுத்துன்ட்டு.
ஆமாம் ஆமாம்
ஆனால் நாப்பாவை சந்திச்சிருக்கீங்க இல்லையா? அது ஒரு பெரிய சுவாரஸ்யமான விஷயம் தானே அது.
ஆமாம், அவரோட மணிவண்ணன் பதில்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆஹா.
தினமணி கதிரில் ரெண்டு பக்கத்துக்கு மணிவண்ணன் பதில்கள்னு போட்டு அவர் தான் பதில் கேள்விகள் பதிலெலாம் சொல்லுவார்.
ம் ம்
அந்த லோகோவே எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. காலை சப்பளங்கால போட்டு உட்காந்துட்டு பேடை வச்சுட்டு அந்த பாகவதர் போட்டு ஜிப்பாவோட உட்காந்து பேடில் எழுதுகிற மாதிரி ஆமாம், அது அந்த தேவநாயக்கோட கேள்வி பதிலில் இந்த லோகோ இல்லாமல் வரவே வராது.
ஆ ஆ ஆமாம், ஆ வித்தியாசமாக அவருடைய பேக் ஃபைலில் இது ஒரு கம்பெனி இருக்கும். ஆ. ஓ!
மணிவண்ணன் பதில்கள்னு வருது. இது மூலிமா அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா தகவலுமே சொல்கிறேன்.
ஆஹா. ஆ.
நாற்பது தான் மணிவண்ணங்கிற பேரில் பதில்கள்னு சொல்லிட்டு இருந்தார். இது எவ்வளோ பேருக்கு தெரியும் தெரில.
ஓகே. ஆஹா.
எனக்கு இந்த சான்ஸ் கிடைச்சாலும் இதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
சூப்பர். ரைட். ஒரு பத்திரிகையாளர். எனக்கு வந்து பத்திரிகையாளராக இருக்கப்ப நான் அவர்கிட்ட நிறைய தொடக்கத்துலேருந்தே ஒரு ஒரு வார்த்தை போட்டுகிட்டே வந்தேன். நீங்கள் ஒரு நல்ல கதாசிரியர் சார். ஆக்சுவலாக சொல்லப்போனால் உங்களுடைய ஒரு பக்க கதைகளுக்கு நானும் ரசிகன், இதை நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய பல பேர்கள் கூட வந்து ரசிகர்களாக இருப்பாங்க. ஒரு பக்க கதையிலேயே வந்து ஒரு வித்தியாசத்தை சொல்லக்கூடிய ஸ்டைல் வந்து உங்கள் ரைட்டிங் ஸ்டைல் அது. இந்த ஒரு பக்க கதை மட்டும்தானே, இல்லை பக்கங்க பக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நீண்ட கதைகள் எழுதின பழக்கம் இருக்கா?
ஒரு பக்க கதை தான். ஃபஸ்ட்டு சாவியில் தான் அந்த சான்ஸ் கிடச்சிது.
அவ்வளோதான். அதையும் அவர் தான்.
ஆமாம், பின்ன நமக்கு ஒரு வாய்ப்பு.
என்ன சார், ஒரு துடுக்கு ஒரு துடுக்கு எழுத்தாளராக இருந்தவரை அப்படியே திரைவாசனம் எழுத வச்சு ஒரு பேட்டி எடுக்க வச்சு அவரையே வந்து வாப்பா வாப்பா நீயே வந்து ஒரு பக்கம் கதை எழுதுப்பான்ட்டு. ரைட்டு.
ஆக்சுவலாக கதை வந்து அவர் கேட்கல, நானாவே நான் சிறுகதைக்கு வந்து எப்போவுமே சாவி வந்து இம்பார்ட்டன்ட் நிறைய கொடுப்பாரு.
சிறுகதைகளுக்காக. ஆ.
சிறுகதை ஒரு பக்க கதைக்கெல்லாம் சரி நிறைய பேட்டி எடுத்து ஆரம்பிச்சு ஜோக்ஸ் எழுதிட்டு துணுக்கு எழுதி கொடுத்தாச்சு, வெளில போய் சந்திச்சு அதையும் கட்டுரை எழுதி கொடுத்தாச்சு, கதையும் எழுதி பார்ப்போமே அப்படின்ட்டு ஒரு சுகர் பேஷண்ட் கதை கரெக்டாக எனக்கு வேர்டு ஞாபகம் இல்லை, அப்புறம் காப்பி இருக்க வேணால் எடுத்து கொடுக்குறேன்.
ம். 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 பார்ப்போமே. ஆ சரி. ம். ம்.
சுகர் பேஷண்ட்டை மையமாக வச்சு பொண்ணு பார்க்க போகிற சந்தர்ப்பத்தில் அந்த பொண்ணுக்கு எப்படி கல்யாணம் நடந்தது சுகர் போடாததால், அதை வச்சு ஒரு மையமாக சிறுகதை எழுதி அவர்.
ம். ம். ஓ, காஃபிலாம் சுகர் போடாமல் கொடுத்துருக்காங்க, அதனால் பொண்ணு பிடிச்சி போச்சு.
ஆமாம், ஆனால் சம்மந்தி கோச்சிக்காமல் அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
ஆ. அட.
ஏன்னாக்கா அவங்க ரெண்டு பேருக்குமே சுகர்.
ஆ. இவ்வளோ அக்கறையாக பார்த்துக்கிறாங்க.
இவ வந்து காப்பி சுகர் போட மறந்துட்டா. ஆனால் அப்பா அம்மா டென்ஷனில் இருந்தாங்க, அவசரத்தில் சுகர் போட மறந்துட்டே இது சம்மந்தம் அமையுமோ இல்லையோ அப்படின்ட்டு.
ஆனால் மறந்தது. ஆ.
ஆனால் நல்லபடியாக அமைஞ்சதுக்கான காரணம் பின்னாடி நான் எழுதியிருப்பேன், நமக்கு சுகர் இல்லை அதை கூட தெரிஞ்சு அவ எப்படியோ பண்ணியிருக்கா பார்த்தியா, இவ தான் நம்ம வீட்டுக்கு போகணும்.
இவ தான் மாட்டு பொண்ணு, நம்ம வீட்டுக்கு மாட்டு பொண்ணு போ அப்படின்ற மாதிரி.
இது வந்து ஒரு பக்க கதை, சாவியில் வந்த ஃபர்ஸ்ட் கதை.
அதுக்கப்புறம் தான் நீங்கள் நிறைய ஒரு பக்க கதைகள் எழுத ஆரம்பிக்கிறீங்களே. இந்த ஸ்ட்ரோக் ஆஃப் ஸ்டைல் இருக்கு இல்லையா, ரைட் அப் ஸ்டைல் வந்து கடைசியில் ஒரு பக்க கதைகளுக்கு ஒரு ட்விஸ்ட் இருக்குது.
ஆமாம்,
கடைசியில் ஓப்பன் பண்ணும்போது ஒன்று ஓப்பன் பண்ணுவீங்க, க்ளோஸ் பண்ணும்போது வேறு மாதிரி முடியும். அதான் அதான
அது என்ன படிக்கணுக்கு ஒரு சுவாரஸ்யம் இருக்கணுமே அப்படிங்கிறதுக்காக தான்.
இந்த எழுத்து ஆளுமை, இந்த மாதிரி ரைட்டிங் ஸ்டைல் எப்படி வந்து இயல்பாவா இல்லை வளர்த்துக்கிட்டீங்களா, இல்லை யாராவது பார்த்து காப்பி அடிச்சுக்கிட்டீங்களா?
காப்பி கண்டிப்பாக கிடையாது.
இன்ஸ்பிரேஷன் ஜஸ்ட் லைக் that தான் காப்பியா?
ஆமாம், எழுத்தை பொறுத்த வரைக்கும் காப்பி வந்து நிற்காது.
ம்.
ஒரு சீசன் வரைக்கும் ஓடுமே தவிர, ஒரு நாள் ரெண்டு நாள் ஓடுமே தவிர லைஃப் ஃபுல்லாக நமக்கு பின்பற்ற பண்ணவே முடியாது.
ஆஹா.
நமக்குன்னு ஏதாவது பாணி வந்தால் தான் நம்ம நிற்க முடியுமே தவிர.
ஓகே.
அதனால தான் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமாக நான் தொடர்ந்து எழுதிட்டுருக்கேன்.
ம்.
இதை வந்து நான் கணக்கு பண்ணி கூட சொல்லலை. என்னோடய ஃபஸ்ட்டு நூலான அறுசுவை அந்த நூல் வெளியிடும் போது ரவிபிரகாஷ் சாரும் அதில் ஒரு ஸ்பீக்கர், சப்தரிஷி டாக்டர் பாஸ்கரன் ஜெயராம்லாம் வந்திருந்தாங்க, அவர் தலைமை தான்.
ஆ. ஆமாம். ம்.
ரவிபிரகாஷ் ஒரு ஸ்பீக்கர். அவர் மேடில் சொல்லும்போது சொன்ன விஷயம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, பெருமையாக இருந்தது. என்ன சொன்னார்னாக்கா, சாவி பத்திரிகையிலேருந்து என் கூட இவரும் இருந்திருக்காரு, ஏதோ ஒரு ரூபத்தில் இன்னைக்கு வரைக்கும் எழுத்த விடாமல் தொலைக்காமல் எழுதிட்டு இருக்கிறாரு முப்பத்தஞ்சு வருஷமாக.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் அறுசுவை நடந்தது. அப்போ சொன்னார், ஏதோ ஒரு ரூபத்தை எழுத்த விடாமல் கண்டினியூ பண்ணுற சில நண்பர்களில் எனக்கு மடிப்பாக்கங்கிட்ட ஒருத்தர், அதனால் அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாரு. ஏன்னா அப்போ ஃபேஸ்புக்கும் வர ஆரம்பிச்சாச்சு.
ம் ம்
நடுவில் ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் நான் பத்திரிகைகள் எழுதிட்டு இருந்தேன். அப்போ நான் வந்து கம்பெனியில் ஃபேக்ட்ரியில் இருந்ததால் எனக்கு டைம் கிடச்சிது. அதுக்கப்புறம் கம்பெனி மாறி நான் ஸ்டோர் மேனேஜர், இன்வாய்ஸு இதெல்லாம் போடுறதுனால எனக்கு நைட் ஷிஃப்ட் கட் ஆகி ரெகுலர் டே ஷிஃப்ட் முடிவானதுக்கப்புறம் பத்திரிகை தொடர்பு மொத்தமாக ஸ்டாப் பண்ணிக்கிற மாதிரி ஆகிடுச்சு.
ஆஹா, ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும்ல அப்போ அந்த பீரியட் உங்களுக்கு?
ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு லாஸ்ட்டாக கல்கிக்கு பண்ணி கொடுத்தேன். ஆனால் லைஃப் அப்பா சொன்ன மாதிரி லைஃபோட ஃப்யூச்சரும் முக்கியம் இல்லையா?
ம்.
அதனால் சரி இதுவும் ஒரு பாப்ப பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது பண்ணேன். அதுக்கப்புறம் திருப்பி ஃபேஸ்புக்கில் நிறைய எழுத ஆரம்பித்தேன்.
சரி. நீடாமங்கலம் வி வி சுப்பிரமணியம் அவர்களுடைய மகன், ஒரு ஆகச்சிறந்த கர்நாடக இசையினுடைய மிகப்பெரிய ஜாம்பவான். அவருடைய மகனாக இருந்துக்கிட்டு இது வரைக்கும் நான் அவர்கிட்ட பேசும்போதெல்லாம், சார் உங்கள் கதையை சொல்லுங்கள் சார், கவிதையை சொல்லுங்கள் சார், யாரெல்லாம் பார்த்தீங்க சார்னா, அப்பா கூட இருந்தார், அப்பாவுடைய இசையை கற்றுக்கிட்டாரு, எல்லா தூர்தர்ஷன் ரெக்கார்டிங்க போயிருக்காரு, ஆல் இண்டியா ரேடியோ லைவ் போகிறப்ப கூடவே போயிருக்காரு, இவரும் நிகழ்ச்சிகள் பண்ணியிருக்காரு. ஆனால் ஒரு நாள் கூட பாடினாரான்னு கேட்டால், பாட்டா சார் எவ்வளோ கிலோ சார் அப்படிலாம் கேட்க மாட்டார். ஆனால் தெரியும், அடக்கமாக அப்படியே அப்படியே நல்ல புள்ள மாதிரி சமத்தா இருக்கார். விட்டுற முடியுமா சார்? என்ன இது அப்படியே அமைதியாக இருந்தால் ஊட்டமாக விட்டா கூட பரவாயில்ல, நாங்கள் விடுவோமா? ஆ? எங்களுக்காக அப்பா எவ்வளவோ சாகித்தியங்கள் அல்லது எத்தனையோ கீர்த்தனைகள் பாட கேட்டிருப்பீங்க. சம்டைம்ஸ் கூப்பிட்டு வச்சுட்டு, ஏய் நீ பாடி சம்பாதிக்க வேணாம் தம்பி, தெரிஞ்சுக்கு ஏன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கீர்த்தனை சொல்லி கொடுத்துருந்துருக்கலாம். எங்களுக்காக, நம்ம நேயர்களுக்காக ஒரே ஒன்று.
அப்பா வந்து சாரை சங்கீத வித்யாலயம் ஒரு சங்கீத பள்ளி நடத்திட்டு இருந்தார்.
ஓகே.
வருஷம் வருஷம் அதுக்கு ஆனிவர்சரி கொண்டாடுவார்.
ம்
அதில் ஒரு அஞ்சாறு வருஷம் நான் பாட்டும் பாடியிருக்கேன்.
ம்
பட் சரியாக வேர்ட்ஸ் இப்போ ஞாபகம் இல்லை. ஆனால் என் ரூமுக்கு பக்கத்து ரூம் தான் ஒரு கிளாஸ் ரூமுங்கிறதால நிறைய பாட்டுகளோட வரிகள் எனக்கு ஓரளவுக்கு ஞாபகம் இருக்கும்.
ஓகே. ம்
அதை வச்சு ஒரு மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி பாடலான் இருக்கேன்.
அட்ஜஸ்ட் பண்ணிடலாமா?
அது கொடுமையாக சிறப்பான்றது கேட்குறவங்க தான் சொல்லணும்.
என்ன ராகத்தில் இருக்கும் அது?
ஐயோ அதெல்லாம் இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ராகமாளிகை மாதிரி தான் வரும்.
ஆ, அப்பா வந்து வோக்கலிஸ்ட் ஆச்சு, அதனால தான் கேட்குறேன்.
ஆமாம், வோக்கலிஸ்ட் விவேகானந்தா காலேஜ் ப்ரொஃபஸர் இருந்தார், ஜெகநாதாச்சாரியார் அப்படிங்கிற அவர் வந்து பாட்டு எழுதுவார். அந்த பாட்டை வந்து எழுதி முடிச்சதுக்கப்புறம் அப்பாட்ட தான் கொண்டு கொடுப்பார். அவர் தான் டியூன் போட்டு பசங்க மூலியமாக அதை பிரபலப்படுத்துவார், எல்லாம் சொல்லிக் கொடுப்பார்.
ம் ம்
அந்த பாட்டில் ஒன்று ஞாபகம் இருக்க வரைக்கும் பாடலான் இருக்கேன்.
இருக்கிற வரைக்கும் நேர்லயே பார்த்து பேசலாமே, பாடலாமே.
மாலழகர் வீதியிலே பவனி வரும் வேலையிலே மனமகிழ்ந்து மலரெடுத்து தொடுத்திடுவாய் என் சகியே. மாலழகர் வீதியிலே பவனி வரும் வேலையிலே மனமகிழ்ந்து மலரெடுத்து தொடுத்திடுவாய் என் சகியே. அவர் என்னையே மறந்தாலும் நான் அவரை மறவேனே. அவர் என்னையே மறந்தாலும் நான் அவரை மறவேனே. அருகில் வரும் போதில் இன்பம் அடைந்திடுவேன் அது போதும். அருகில் வரும் போதில் இன்பம் அடைந்திடுவேன் அது போதும். இவர் எனக்கு அன்பர் என்றால் எல்லி நகை பாரும் உண்டோ. இவர் எனக்கு அன்பர் என்றால் எல்லி நகை பாருமுண்டோ, என் இதயம் என்னை விட்டு இனியும் போக முடியுமோ சொல், மாலழக வீதியிலே பவனி வரும் வேலையிலே மணமகிழ்ந்து மலர் எடுத்து தொடுத்திடுவாய் என் சகி ஏ.
சகியை விட்டு வைக்க மாட்டீங்க போல இருக்கே.